கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. சென்ற நாட்கள் முழுவதுமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து பராமரித்து நன்றாய் நடத்தி வந்திருக்கிறார். நம்முடைய பிரயாணங்களை வாய்க்க பண்ணி இருக்கிறார். நம்முடைய கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவருடைய பாதுகாப்பும் நமக்கு நிறைவாய் காணப்பட்டபடியினாலே நாம் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். குறிப்பாக 6 நாட்கள் நம்முடைய பணிகளிலே நாம் தீவிரம் காட்டி இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நன்றி அறிதலுள்ள இருதயத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நின்று கொண்டிருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் தமது ஜனங்களை ஆலயத்தில் சந்திக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ மிகுந்த மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காணப்படுவதை ஆவியானவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை சங்கீதம் 122:1 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய சமூகம் இன்பம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய சமூகம் ஆனந்த சந்தோஷம் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுதெல்லாம் நான் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்கி கடந்து வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை மகிழ பண்ணுகிறார், தம்முடைய கிருபைகளினாலே நம்மை நிரப்புகிறார் என்பதை குறித்து சங்கீதக்காரனாய் தாவீது மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். எனவே நாம் கர்த்தருடைய ஆலயத்தை நோக்கி கடந்து வருகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் நமக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கிறவராக, சந்தோஷத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவருடைய சமூகம் நமக்கு மேன்மையானது, ஆவியானவருடைய பிரசன்னம் நமக்கு போதுமானது. ஆண்டவர் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே அவர் தமது பரிசுத்த ஆலயத்திலிருந்து நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் விசுவாச வாழ்க்கையிலே உறுதியாய் நம்பி அவரை கிட்டி சேருகிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 5ஆம் வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்தின் புது பிரகாரத்திற்கு முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்றான் என்று வேதத்தை நாம் வாசிக்கிறோம். இந்த யோசபாத் ஏன் கர்த்தருடைய சபைக்கு சென்றாரே என்றால், யோசபாத்துக்கு விரோதமாக மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர், அவர்களோடு அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட, சேயீர் மலை தேசத்தாரும் கூட இந்த யோசபாத்துக்கு விரோதமாய் வந்து முற்றுகை போட்டார்கள் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே அறிந்து கொள்ள முடியும். அப்படி ஏராளமான திரளான ஜனங்கள் யோசபாத்துக்கு விரோதமாய் வந்தபடியினாலே யோசபாத் ஒருவேளை தன்னோடு கூட யுத்தம் பண்ண வந்தவருக்கு எதிர்த்து யுத்தம் பண்ணாமல் அவன் கர்த்தருடைய சபையிலே போய் நின்றான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அவன் கர்த்தருடைய சபையிலே போய் நின்று, ஆண்டவரே, இத்தனை திரளான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்பதை நாம் இங்கே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண்ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பதாக வந்து நின்றார்கள். அவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்த பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரே, இந்த நெருக்கத்தின் மத்தியிலே நீர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி, எதிரிகளால் உண்டான நெருக்கத்திலே நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் காத்திருந்தபடியினாலே, அவருடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருந்தபடியினாலே, யகாசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனான லேவியின் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை சங்கீதக்காரன் சங்கீதம் 63 சொல்லுகின்ற பொழுது, பரிசுத்த ஸ்தலத்தில் உம்முடைய வல்லமை உண்டு, மகிமை உண்டு என்று சொல்லுகிறார். இங்கே இவர்கள் கூடி ஆண்டவரை நோக்கி பார்த்தார்கள். யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக கர்த்தருடைய சபையிலே நின்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்படி கூப்பிட்ட பொழுது அங்கே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கின உடனே அங்கே தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறது. நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமல் சொல்லுகிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையும் நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, எதிரிகளால் உண்டான நெருக்கத்தின் மத்தியிலே யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எதிராளிகள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு எதிரிட்டு யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக இந்த யோசபாத் ஒருவேளை யுத்த வீரர்களுக்கு முன்பதாக ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினான். ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்ற ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று அவர்கள் பாடத் தொடங்கின பொழுது, யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரர் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கொருவர் விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினாலே அவர்கள் வெட்டுண்டு உளுந்து போனார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராக எழும்புகிறவர்கள் காணப்படுவார்கள் என்றால், மிகுந்த நெருக்கத்தின் மத்தியிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால், நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்தரித்து பாடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற அந்தகார வல்லமைகளை, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை அவர் முறியடிக்க போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் யோசபாத்துக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். யோசபாத் நாலாம் நாளிலே பராக்காவிலே கூடி ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் நெருக்கப்படுகிறீர்களோ, நீங்கள் மிகவும் சத்துருக்களால் நிந்திக்கப்படுகிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவரை துதித்து நீங்கள் பாடுகின்ற பொழுது, துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர் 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 என்ற வார்த்தையின்படி அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணி உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்கள் சத்துருக்களை முறிய அடிக்கிறார் என்று வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. வேதம் சொல்கிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் அல்ல, வான மண்டலத்திலே காணப்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவரை துதிக்கின்ற பொழுது ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றுகிறார். ஆண்டவரை நாம் ஏகசத்தமாய் துதித்து பாடுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு விரோதமாய் வீசிக்கொண்டிருக்கின்ற காற்றை அமரப்பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிராக அநேகர் எழும்பி வரலாம், ஆனால் கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகின்ற பொழுது ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிறார். நாம் இன்னும் 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே அன்னாள் என்ற ஒரு ஸ்திரீ ஆண்டவருடைய ஆலயத்திற்கு சென்று, தேவரீர் உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அன்னாளை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அன்னாளுக்கு குழந்தை இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அன்னாளின் சகோதரி அவளை அடிக்கடி நிந்தித்துக் கொண்டே இருந்தாள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை அன்னாள் துக்கப்படும்படியாய் இவள் வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருப்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ளுகிறோம். ஆனால் இந்த அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்றாள், கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்றாள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் ஆண்டுதோறும் சீலோவாவில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்லுகின்ற பழக்கத்தை உடையவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அப்படி அவர்கள் கடந்து சென்ற பொழுது அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று அவள் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளும் என்று சொல்லி அழுது விண்ணப்பம் பண்ணினாள் என்பதை குறித்தும் பொருத்தனை பண்ணினாள் என்பதை குறித்தும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்றாள், கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்றாள், பரிசுத்த ஸ்தலத்திற்கு சென்றாள். அங்கே ஆண்டவரை நோக்கி பார்த்து என் சிறுமையை எடுத்து போடும் ஆண்டவரே என்று சொல்லி அழுது விண்ணப்பம் பண்ணி, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அவனை உமக்கென்று வளர்த்திடுவேன் என்று சொல்லி பொருத்தனையோடு கூட செபித்தாள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ளுகிறோம். அப்படி அவள் ஜெபித்த பின்பு, அதற்கு பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்பதை பிந்தின பகுதியிலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை இதே அதிகாரத்திலே 27ஆம் வசனத்திலே, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஒருவேளை மிகுந்த சந்தோஷத்தோடு கூட நிற்கின்ற ஒரு காட்சியை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். இதே 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி, கர்த்தரை போல பரிசுத்த உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரை புகழுகின்ற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று அழுது விண்ணப்பம் பண்ணின பொழுது ஆண்டவர் ஒரு சாமுவேலை கொடுத்தார். அந்த சாமுவேலை பெற்றது நிமித்தமாய் அவளுடைய இருதயம் களிகூர்ந்து ஆண்டவரை போல ஒரு தெய்வம் இல்லை என்று புகழுகின்ற ஒரு காட்சியை குறித்து, துதிக்கின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் பரிசுத்த ஆலயத்திற்கு சென்று கர்த்தரை நோக்கி பார்த்து பொருத்தனையோடு கூட கண்ணீரோடு கூட ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிறார் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் குறைவுபட்டு கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது நீங்கள் நெடுநாளாய் காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். வேதம் சொல்லுகிறது, நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், தான் விரும்பினது கிடைக்கும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வசனத்தின்படி ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி நீங்கள் அழுது ஜெபிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் பொருத்தனையோடு கூட ஜெபிக்கின்ற பொழுது, கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உனக்குள்ளே பெரிய அற்புதத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் ஒரு சாமுவேலை கொடுத்து அன்னாளுடைய இருதயம் களிகூறும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை, கர்த்தராகிய ஆண்டவரை போல ஒரு தெய்வம் இல்லை என்று சொல்லி கர்த்தருடைய மகத்துவங்களை புகழுகின்ற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் அன்னாளுக்கு கொடுத்தாள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நான் தேவையோடு கூட இருக்கின்ற பொழுது, நான் நெடுநாளாய் காத்திருக்கின்ற பொழுது, அல்லது மற்றவர்கள் நம்மை நிந்திக்கின்ற பொழுது, மற்றவர்கள் நம்மை சிறுமைப்படுத்துகின்ற பொழுது, ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை அனுப்ப அவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே உங்களுக்குண்டான நிந்தை நிமித்தமாய், உங்களுக்குண்டான அவமானத்து நிமித்தமாய், உங்களுக்குண்டான சிறுமை நிமித்தமாய் நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது 2 சாமுவேல் 22:7 வாசிக்கிறோம். எனக்குண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். அதே வசனத்தை சங்கீதம் 18:6 நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். ஆபகூக் 2:20 நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தரோ தமது ஆலயத்தில் இருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்று கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறார்களோ ஆண்டவர் அவர்களுடைய சிறுமையை நீக்கி போடுகிறார் என்று வேத வாக்கியம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே குறைவோடு கூட காணப்படுகிறீர்களோ, ஆண்டவர் எப்பொழுது என்னை நினைத்தருள்வார் என்று எண்ணுகிறீர்களோ, ஆண்டவர் எப்பொழுது எனக்கு ஒரு கற்பத்தின் கனியை கொடுப்பார் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திற்கு சென்று அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது அவர் வெறுமையை எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை, பெரிய அற்புதத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவரை நோக்கி நாம் வேண்டுதல் செய்வோம். அவர் உங்களுக்குள்ளே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் இன்னும் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் அந்த ஜனங்களோடு கூட பேசின பொழுது என்னுடைய வீடு ஜெப வீடு என்னப்படும் என்று எழுதியிருக்கிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அந்த ஜெப வீட்டிலே அல்லது பரிசுத்த ஆலயத்திலே குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்திற்கும் வந்தார்கள். அவர்களை இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தினார். ஆலயம் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற இடம். ஒருவேளை நாம் ஆலயத்தை பார்க்கின்ற பொழுது ஆலயம் ஜெபிக்கின்ற இடம், ஆலயம் கர்த்தரை துதிக்கின்ற இடம், ஆலயம் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு இடம். இங்கே இயேசு கிறிஸ்துவை நோக்கி கர்த்தருடைய சபைக்கு வந்த எல்லாரையும் அவர் சுகப்படுத்தினார், சுஸ்தமாக்கினார். குருடரும் சப்பானிகளும் அவரிடத்திற்கு வந்தார்கள், அவர்களை அவர் சுஸ்தமாக்கினார். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபம் அடைந்து இயேசுவை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்று கேட்டார். அதற்கு இயேசு சொன்னார், ஆம் கேட்கிறேன். பாலகர் வாயினால் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆலயம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு இடம். எப்பொழுதென்றால் நான் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, அவரை நோக்கி ஆர்ப்பரிக்கின்ற பொழுது, அவரை நோக்கி பரிசுத்தத்தோடு கூட துதிக்கின்ற பொழுது, ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது தேவ மகிமை நம்மை நிரப்பும். உங்கள் சரீரத்திலே ஒரு அற்புதம் நடக்கும். ஆண்டவர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார்.
விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நான் ஆலயத்திற்கு கடந்து செல்லுகின்ற பொழுதெல்லாம் ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுகிறேன் என்ற நோக்கத்தோடு கூட விசுவாசத்தோடு கூட நாம் கடந்து செல்லுகின்ற பொழுது மெய்யாகவே தேவ ஆவியானவர் நம்மத்திலே இறங்கி வருகிறார். அவர் உங்களை அதிசயங்களை காண பண்ண போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாதையும் அதிசயங்களையும் செய்கிறவர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அதிசயங்களை செய்கிறவர் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. இன்னும் நாம் சங்கீதம் 86:10 வாசிக்கின்ற பொழுது, தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமா இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். சங்கீதம் 105:1 நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறார். சங்கீதம் 136:4 நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவரை துதியுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆலயம் என்பது செபிக்கின்ற இடம். ஆலயம் என்பது கர்த்தரை துதிக்கின்ற ஒரு இடம். ஆலயம் என்பது நான் அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுகிற ஒரு இடம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஆனால் இவற்றின் எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு குழுவாக, ஒரு சபையாக ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் தம்முடைய வல்லமையை அவர்கள் மீது இறங்க பண்ணினார். தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. யுத்தம் உங்களுடையது அல்ல என்று சொல்லப்பட்டது. விசுவாச வாழ்க்கையிலே ஏதோ ஆலயத்திற்கு போய் ஒன் வே டிராபிக் மாதிரி அப்படியே அமர்ந்து விட்டு வருவது என்பது ஆராதனை அல்ல. மாறாக கர்த்தருடைய சமூகத்திலே நான் எதையாயிலும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் அவரை துதிப்பதும் அவரை ஸ்தோத்தரிப்பதும் அவருடைய வல்லமையுள்ள பிரசன்னத்தை அதிகமாய் பெற்றுக்கொள்வதும் உணர்வதும் ஆராதனை என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிட வேண்டாம். இவர்கள் கூடினார்கள், தேவாவியானவர் இறங்கினார். யுத்தம் உங்களுடையதென்று, யுத்தம் உங்களுடையது அல்ல, அது தேவனுடையது என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. ஜெயிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீ குறைவோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பயப்படாதே, கவலைப்படாதே. சிலர் உங்களை நிந்தித்துக் கொண்டே இருக்கலாம். சமீபத்திலே ஒருவேளை ஒரு மிஷன் ஃபீல்டுக்கு கடந்து சென்றிருந்த பொழுது அங்கே சில வீடுகளை சந்தித்து ஜெபிக்கும்படியாய் நாங்கள் கடந்து சென்றிருந்தோம். அங்கே ஒரு அழகிய வீடு, நல்ல ஒரு இயற்கையான சூழ்நிலை, அதிலே ஒரு கணவனும் மனைவியுமாக அந்த வீட்டிலே வசிக்கிறார்கள். அவர்கள் ஒருவேளை எங்களிடத்திலே சொன்னபோது, ஐயோ, நான் ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் என்னை குறித்தே விசாரிக்கிறார்கள். ஏன் இன்னும் இல்லை, ஏன் இன்னும் குழந்தை இல்லை என்று கேட்கிறார்கள். போன வாரம் கேட்ட அதே நபர் இந்த வாரமும் என்ன செய்கிறார்? கேட்கிறார். ஐயோ, எங்களுக்கு நிந்தையாய் காணப்படுகிறது, எங்களுக்கு மன வருத்தமாய் காணப்படுகிறது என்று சொல்லி ஆலயத்திற்கு போக முடியாதபடிக்கு முடங்கி கிடக்கின்ற ஒரு காட்சியை நாங்கள் பார்த்தோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் இருதயத்தின் வேதனையை கர்த்தர் பார்க்கிறார். உன் இருதயத்தின் புலம்பலை கர்த்தர் பார்க்கிறார். ஐயோ, நாங்கள் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லையே, செல்ல முடியாதபடிக்கு அநேகருடைய கேள்விகள் எங்களை துளைத்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி முடங்கி கிடக்கிறாயோ, நீ கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வா, நீ கர்த்தருடைய சபைக்கு கடந்து போ. அங்கே ஆண்டவரை நோக்கி நீ கூப்பிடு, பொருத்தனையோடு நோக்கி நீ கூப்பிடு. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேள். அவர் எப்படி அன்னாளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்தது மாத்திரமல்ல, இன்னும் குழந்தைகளை கொடுத்தாரோ அப்படியே உன்னையும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உன் சிறுமையை எடுத்து போடுவேன் என்று சொல்லுகிறார். எனவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். பரிசுத்த ஆலயத்திற்கு நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களை அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நிரப்புவார். வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிற அந்த அனுபவத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆலயம் ஜெபிக்கின்ற இடம், ஆலயம் கர்த்தரை துதிக்கின்ற இடம், ஆலயம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு இடம். ஆண்டவர் அங்கே உங்களை சந்தித்து உங்களை பலப்படுத்தி அற்புதங்களினாலே நிறைய பண்ணுகிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஓய்வு நாளிலும் எனக்கு இன்னும் ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லுகிற நபர்கள் உண்டையா. அவர்கள் மெய்யாகவே உம்முடைய சமூகத்திற்குள்ளே கடந்து சென்று, ஆண்டவரே, இந்த பிரச்சனைக்கு முன்பதாக, இந்த கேள்விகளுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலனில்லையே என்று சொல்லி உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கின்ற பொழுது நீர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, உம்முடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை நீர் செய்யும்படியாய், இல்லாமை நீங்கி போக பண்ணும்படியாய், வெறுமை இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போக பண்ணும்படியாய் ஆண்டவர் ஒரு பெரிய அதிசயத்தை செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கவலையோடு கூட வந்திருக்கிற ஜனங்கள் உண்டு.
நாளைக்கு நான் என்ன செய்வேன் என்று எண்ணுகிற நபர்கள் உண்டு. கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. இந்த உச்சிதமான கிருபையினாலே நிரப்புவீராக. யாரெல்லாம் அற்புதத்திற்கு காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். சப்பானிகளும் குருடர்களும் ஆண்டவரே பார்வையடைந்தார்கள், சப்பானிகள் எழுந்து நடந்தார்களே, அதே வல்லமை இன்றைக்கும் இன்றைக்கும் ஜனங்கள் மீது இறங்கும்படியாய் உமது அடியேன் செபிக்கிறேன். அற்புதங்களினாலே அதிசயங்களினாலே நிறைய பண்ணுவீராக. விசுவாசத்தோடு கூட எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். யோசபாத் நெருக்கத்தின் மத்தியிலே உம்மை நோக்கி பார்த்த பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய அதிசயத்தை செய்தீரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது அவர்களுக்கு எதிராய் வந்த எல்லா ராஜ்யங்களும் ஒருவருக்கொருவர் வெட்டி விழுந்து போனார்களே, அந்த பலத்த கிரியைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே முறியடித்து போடுகிறோம். வல்லமையுள்ள பிரசன்னம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நிரப்புவீராக. நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போகட்டும். ஆசீர்வாதமும் சமாதானமும் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.